உதயநிதியின் கதை முடிந்தது, அதிர்ச்சியில் ஸ்டாலின். நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிருங்க. தமிழகத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்ப நம்ம தமிழகத்துடைய துணை முதலமைச்சராக இருப்பவர் நம்ம அண்ணன் உதயநிதி அவர்கள். அப்படிப்பட்ட உதயநிதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு முதல்வர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியாகி கொண்டு, திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றுக்கு மேல்தான் உதயநிதிக்கு முதல்வர் பொறுப்பு என்பது கொடுக்கப்பட வேண்டும், அந்த இடத்திலே அவர் முன்னிலைப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் உதயநிதியோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி வச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் உள்ளே வருகிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி என்பது புதிதாக ஒரு முதல் முதலாக ஒரு தேர்தலிலே போட்டி போட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உதயநிதியை எதிர்த்து சேப்பாக்கம் தொகுதியில் கூட விஜய் போட்டியிடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவுடைய கதை என்பது முடிய போகிறது, குறிப்பாக உதயநிதியுடைய கதை என்பது முடிய போகிறது. தமிழக மக்களே திமுக ஸ்டாலினையும் உதயநிதியும் விரட்டி அடிக்கப் போகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக அதிமுக உடைய கூட்டணி தனி பெரு மிகப்பெரிய ஒரு பெரும்பான்மையுடன் அதிகப்படியான தொகுதிகளை இருநூத்தி பத்து தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறப் போகிறது. திமுக படுதோல்வியை சந்திக்க போகிறது. தமிழக மக்கள் சரியான ஒரு தகுந்த பாடத்தை திமுக உதயநிதியாகட்டும் ஸ்டாலின் ஆகட்டும் இந்த இருவருக்குமே தமிழக மக்கள் கொடுக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை எடப்பாடி சாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உதயநிதி அவர்கள் எந்த ஒரு சின்ன கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் அடிப்படை உறுப்பினர் தொண்டரிலிருந்து வந்தது கிடையாது. அவருடைய குடும்ப கட்சி என்பதால் நேரடியாக பதவி என்பது வாங்கியிருக்கிறார். அந்த வரக்கூடிய நாட்களிலே நீடிக்கப் போவது கிடையாது என தமிழக மக்கள் அனைவரும் திமுகவிற்கு எதிராகத்தான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி சாமி சொல்வது மட்டுமல்லாமல் உதயநிதியையும் விரட்டி அடிப்பார்கள் தமிழக மக்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.